நொச்சி ஒரு அதி பயங்கரமான ஒரு வைரஸை கொல்ற ஒரு சக்தி அந்த நொச்சி இலைக்கு இருக்குது. நான் அனுபவிச்சது கொரோனா சமயத்தில் ஒரு ஒரு மோசமான சூழ்நிலை, கொரோனா இருக்கிறவங்க கூட தங்க வேண்டிய சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது தினமும் அந்த சமயத்தில் என்ன பண்ணோம், தினமும் ஒரு நொச்சி, காலையில் ஒரு நொச்சி இலை, சாயந்தரம் ஒரு நொச்சி இலை, நொச்சி இலையை எடுத்து எடுத்தால் மூணு இலையாக இருக்கும். அதை எடுத்து அந்த நொச்சி இலை சென்டரில் காம்பு இருக்கும், அந்த காம்பு எடுத்துகிட்டு பச்சையாகவே போட்டு என்ன ஒரு மாதிரி காட்டாக ஒரு ஒரு லைட்டாக கசப்பு, ஒரு ஒரு காரத்தன்மை இருக்கும். அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா வைரஸ் ஃபீவரு ஜென்மத்துக்கு வராது. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட்ருங்க பாருங்க, அந்த வருஷம் பூரா காய்ச்சல் வராது. மறுபடியும் அடுத்த வருஷம் இப்போ நாற்பத்தி எட்டு நாளைக்கு மறுபடியும் காய்ச்சல் வராது. நொச்சி இலையில் அவ்வளோ அதிபயங்கரமான ஒரு சக்தி அந்த இலையில் இருக்குது. அந்த வாயில் போட்டு மென்று சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா போட்டு அம்மியில் இதெல்லாம் போட்டு அரைச்சி டக்குன்னு வாயில் போட்டு தண்ணி ஊற்றி சாப்பிட்ருங்க. மழை காலத்தில் அந்த பனி காலத்தெல்லாம் நொச்சி இலையை சாப்பிடுங்க, வைரஸ் ஃபீவரே பக்கமே வராது. அனுபவ ரீதியாக சொல்கிறேன் நான்.